அந்த ஸ்மெல்லு வரட்டும், வெடிக்கட்டும், அவ்வளோதான். ரொம்ப கருக விட்டால் இந்த மசாலாவோட ஃப்ளேவரும் வேறு மாதிரி ஆயிரும். இப்போ வந்து வெடிச்சிருச்சு, கலர் மாறிடுச்சு, அவ்வளோதான். லைட் கலராக மாறிடுச்சு. அதை எடுத்து தனியாக கொட்டிக்கலாம். இப்போ இன்னொன்று நம்ம அரைச்சி போகிறோம். கொலகொலப்புக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. நான் ஒரு 10 சின்ன வெங்காயமும் அப்புறம் வந்து இந்த மாதிரி அரைச்சி செய்கிறனால நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை, பிடிக்கிறவங்க ஊற்றிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 10 வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 3 பெரிய பல் பூண்டு, இதை நல்லா எண்ணெயில் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நம்ம வதக்கலாம். கருவேப்பிலை போட்டால் ஒரு விதமான மணம் கிடைக்குங்க அந்த குழம்புக்கு. அதனால தான் இது கொத்தமல்லியும் சேர்த்து போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த குழம்பு வச்சோடனே. வீடே மணத்துச்சுங்க இந்த குழம்பு வைக்கும் போது. உண்மையிலேயே சொன்னேன், சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. வீடியோவை கேமராவை இப்படி பிடிக்காமல் நேராக பிடிச்சிட்டேன், அதனால தான் சங்கடமாக இருக்குது. நான் கொஞ்சம் ஆள் பேர் இருக்கனால கொஞ்சம் தேங்காவும் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா தேங்காய் தேவையில்லைங்க. இல்லைன்னா நம்ம இதோடையே போதும். இப்போ இதை மொத பொடி பண்ணிட்டு வந்துக்கலாம். பொடி பண்ணிவிட்டு நம்ம அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சோம்பு, ஒரே பட்டை போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நல்லா வெடிக்கட்டும். அந்த பூ, பிரியாணி பூ இருக்குல்ல, அதுதான் போட்டிருக்கேன். வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடுசு பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க. நல்லா இதை வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கிட்டு நல்லா மசிச்சு வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு நம்ம ஆல்ரெடி என்ன செஞ்சுருக்கோம்னா, இங்கேயும் கருவேப்பிலை கொத்தமல்லி அரைக்கிறதுக்கும் வச்சுருக்கோம், நம்ம வதக்கிறதுக்கும் போடணும். ஏன்னா அப்போ தான் வாசமாக இருக்கும். அதனால தான். இப்போ வந்து என்ன செய்யணும்னா, நான் மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். குழம்புக்கான கொழுப்பு, எலும்பு, கறி எல்லாம் சேர்த்து தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொழுப்பு கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பிடிக்கலையா அது கொழுப்பை போட்டு வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு அது கொழுப்பை எடுத்து போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கிக்கலாம். சூப்பராக இருந்துச்சுங்க இது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அந்த பொடி அரைச்சாச்சு. இப்போ அதிலே வந்து இந்த வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் தேங்காய்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அவ்வளோதான். இதையும் நல்லா அரைச்சி வச்சுட்டு நல்லா இந்த கறியை அள்ளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மஞ்சள் போட்டு நம்ம வதக்கணும்ல, அதோடு சேர்த்து கறியை அள்ளி போட்டு வதக்கிட்டு இப்போ இந்த மசாலா ஒட்டுக்கா நல்லா ஊற்றி விட்டாச்சு. நல்லா கறியை வேக வச்சுட்டு இது பண்ணுங்கள். நல்லா குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்துட்டு திருப்பி நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சமாக வந்து கடைப்பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடைப்பொடி போட்டுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகா மல்லி எல்லாமே அரைச்சி போட்டிருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். ஒரு 5 விசில் திருப்பியுமே நான் கொஞ்சமாக தான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் திருப்பி வச்சுட்டேன்னா, ஏன்னா கொஞ்சம் 2 விசில்லே மொதல் இறக்கிட்டேன். அப்போ பாருங்கள் செம்மையாக வந்திருக்கா. வீடே மணத்துச்சுங்க அந்த குழம்பு. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எதுக்கு 5 விசில் குக்கரில் வைக்கணும்னா அந்த எண்ணெயெல்லாம் திரண்டு வரும், அந்த கொழுப்பில் உள்ள எண்ணெயெல்லாம் நல்லா வரும். நீங்கள் எப்போ அந்த மாதிரி கொழுப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுங்க. லைக் பண்ணி.